நீலகிரி மாவட்டம் உதகை காந்தல் பகுதியில் தமிழ்நாடு அனைத்து பெயிண்டர்கள் மற்றும் ஓவியர்கள் நல சங்கம் சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு உதகை ஜீவன் காவல் ஆய்வாளர் மீனப்பிரியா அவர்கள் மற்றும் நீலமலை மாவட்ட முன்னாள் முப்படை வீரர்கள் நல கூட்டமைப்பின் மாவட்ட சேர்மன் டாக்டர் பி ஸ்ரீனிவாசன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். ஆலோசனை கூட்டத்திற்கு மாநில தலைவர், மாநில பொதுச் செயலாளர், மாநில பொருளாளர், மாநில நிர்வாகிகள் கலந்து கொண்டு நீலகிரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களுக்கு ஆலோசனை வழங்கினார்கள். மேலும் சங்கம் வளர்ச்சியடைய அனைவருடைய கருத்துக்களை கேட்டறிந்தார்கள். மேலும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது.
முதலில் நமது
காவல் நிலைய காவல் ஆய்வாளர் மீனப்பிரியா. இங்கே வந்து.
அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தமிழ்நாடு அனைத்து பெயிண்டர்கள் மற்றும் ஓவியர்கள் நலசங்கம் இன்று நீலகிரி மாவட்டம் உதகை காந்தல் பகுதியில் மிக சிறப்பாக ஆலோசனை கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு சிறப்பு அழைப்பாளராக நமது உதகையின் காவல் ஆய்வாளர் திருமதி அம்மா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம்.